இன்றைய தலைப்புச் செய்திகள். அனைத்து வரிகளையும் வசூலிக்க அனுர குமார திஸாநாயக்க உத்தரவு. மெர்வின் சில்வா கைது. இரண்டு பேய்கள் ஐக்கிய தேசிய கட்சியை அழிக்கின்றன. குற்றச்சாட்டுகளை வைக்கும் ரவி நினைவாற்றல் இழந்துள்ளதாக டெய்சி ஆச்சி நீதிமன்றத்தில் விளக்கம். கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த கல்விக் குழு அமைக்க தயாராகும் ஹரிணி. சுற்றுலாத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு செய்தி. CCTV பாதுகாப்பு கேமரா அமைப்புகள் பொருத்தப்பட்டிருந்தால் மட்டுமே தனியார் பேருந்துகளுக்கான வழித்தட அனுமதி. டிரம்ப் நாடாளுமன்ற உரையின் போது வெளியேற்றப்பட்ட ஜனநாயக கட்சி உறுப்பினர். கன்னட நடிகை விமான நிலையத்தில் கைது, கொண்டு வந்த தங்கம் பறிமுதல். உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள். வணக்கம். இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி வியாழக்கிழமை. இன்றைய செய்திகள். அனைத்து வரிகளையும் வசூலிக்க அனுர குமார திஸாநாயக்க உத்தரவு. ஜனாதிபதி அனுர குமார திஸாநாயக்க தலைமையில் உள்நாட்டு வருமான வரித்துறை அதிகாரிகளுடனான சந்திப்பு நடைபெற்றது. இதில் இந்த ஆண்டிற்கான வருமான இலக்கை எட்டுவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் வருமானத்தை அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அப்போது உள்நாட்டு வருமான வரித்துறைக்கு கிடைக்காத வருமானங்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் துறை வசூலிக்க வேண்டிய அனைத்து வரி வருவாய்களையும் வசூலிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். நினைவாற்றல் இழப்பு, டெய்சி ஆச்சி நீதிமன்றத்தில் விளக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித்த ராஜபக்ஷ தொடர்புடைய பணமோசடி வழக்கில் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க குற்றப் புலனாய்வுத் துறையால் கைது செய்யப்பட்டார். தொன்னூற்றி ஏழு வயதான டெய்சி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வங்கிக் கணக்கு பரிவர்த்தனைகள் குறித்து விசாரணை நடத்திய அதிகாரிகளிடம் தனக்கு பெயர் மட்டுமே நினைவிருப்பதாகவும் காலையில் சாப்பிட்டது கூட ஞாபகமில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் பத்து வருடங்களுக்கு முன்பு விசாரணைக்கு அறிக்கை அளித்ததாகவும் தற்போது தனக்கு நினைவாற்றல் இல்லை என்றும் கூறினார். அவரது வழக்கறிஞர் இரண்டாயிரத்து பதினைந்தில் தொடங்கிய விசாரணை இரண்டாயிரத்து பதினேழில் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அனுப்பப்பட்டது என்றும் சுட்டிக்காட்டினார். குற்றப்புலனாய்வுத்துறை பிணை வழங்குவதை எதிர்க்காத நிலையில் கடுவெல மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் டெய்சி ஆச்சிக்கு பிணை வழங்கியது. இரண்டு பேய்கள் ஐக்கிய தேசியக் கட்சியை அழிக்கின்றன. குற்றச்சாட்டுகளை வைத்து குமுறுகிறார் ரவி. பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நேற்று முன்தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இரண்டு பேய்கள் ஐக்கிய தேசிய கட்சியை அழிக்கும் செயலுக்கு உதவுவதாக தெரிவித்தார்.
கருணாநாயக்க எம்பி மேலும் கூறுகையில், நான் எம்பியாக பதவியேற்பது குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்னை குற்றம் சாட்டவில்லை. அவருக்கு பிறகு கட்சியில் மூத்தவன் நான். இரண்டு பேய்கள் கட்சியை அழிக்கும் செயலுக்கு இன்று உதவுகின்றன. ரணில் விக்ரமசிங்க பிணை கைதியாக மாற்றப்பட்டுள்ளார். அதனால்தான் ஐக்கிய தேசிய கட்சி முன்னோக்கி செல்லவில்லை என்றார் அவர். பொதுச் செயலாளர் தலத்தா அத்துக்கோரளவின் அதிகாரங்கள் கொழும்பு மற்றும் காலிக்கு பொருந்தாது. அந்த இரண்டு பேய்கள் அருகில் இருக்கும்போது வேறு ஏதோ நடக்கிறது. கட்சியை கட்டியெழுப்ப ரணிலுக்கு அனுமதிக்கப்படவில்லை என்றார் அவர். கஜாவின் கொலையாளி கைது. மித்தெனிய பகுதியில் கடந்த பதினெட்டாம் திகதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் இரண்டு குழந்தைகள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் முக்கிய துப்பாக்கி சூடு நடத்தியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மித்தெனிய பகுதியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் கட்டுவன பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்த கல்விக் குழு அமைக்க தயாராகிறார் ஹரிணி. கல்வித்துறையில் தொழில்முறை மற்றும் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் கல்விக் குழு ஒன்றை நிறுவ அரசு தயாராகி வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். தேசிய கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், அடுத்த ஆண்டு செயல்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் அர்ப்பணிப்புடன் பணியாற்றக்கூடிய திறன்மிக்க கல்வியாளர்களையும் கல்வியை மேம்படுத்தும் பங்குதாரர்களையும் உருவாக்க அரசு விரும்புவதாக தெரிவித்தார். கல்வித்துறையில் தொழில்முறை பொறுப்புக்கு அப்பாற்பட்டு குடிமை பொறுப்புடன் செயல்பட வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தினார். மேலும் ஆசிரியர் மற்றும் அதிபர் ஊதிய முரண்பாடுகளை களைய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், இது தொடர்பாக நிதி அமைச்சகம் மற்றும் கருவூலம் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்த கல்விக்குழுவை அமைக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார். சுற்றுலா துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. சுற்றுலா துறையில் உள்ளவர்களுக்கு சமூக நலத்திட்டத்தையும் ஓய்வூதிய முறையையும் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை துணை அமைச்சர் ருவன் சமிந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா வித்தானகே நேற்று பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தற்போது நூறு சுற்றுலா தலங்கள் அடையாளம் காணப்பட்டு வருவதாகவும் அந்த இடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த தலா பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் துணை அமைச்சர் தெரிவித்தார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்காக ஓய்வு மையங்களை கட்ட அரசாங்கம் முடிவு செய்துள்ளது என்றும் அவர் கூறினார். C C T V பாதுகாப்பு கேமரா அமைப்புகள் பொருத்தப்பட்டிருந்தால் மட்டுமே இனி தனியார் பேருந்துகளுக்கான வழித்தட அனுமதி.
தனியார் பேருந்துகளில் C C T V பாதுகாப்பு கேமரா அமைப்புகள் பொருத்தப்பட்டிருந்தால் மட்டுமே வழித்தட அனுமதி வழங்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் பி டி விதாரண தெரிவித்துள்ளார். நேற்று அரசு செய்தித்துறையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசும்போது, பெண்களுக்கு எதிரான வன்முறை தொடர்பான புகார்களை தெரிவிக்க கைபேசி செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு ஏற்படும் வன்முறையை தடுக்க நீண்ட கால திட்டம் தேவை என்றும், பொது போக்குவரத்தை பெண்களுக்கு பொது இடமாக மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் அப்போது குறிப்பிட்டார். டிரம்ப் நாடாளுமன்ற உரையின் போது வெளியேற்றப்பட்ட ஜனநாயக கட்சி உறுப்பினர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அதிபர் டிரம்ப் உரையாற்றிக் கொண்டிருந்த போது எழுந்து நின்று அவருக்கு எதிராக குரல் எழுப்பிய ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அல் கிரீன் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். எழுந்து நின்று எதிர்ப்பு குரல் எழுப்பியது மட்டுமல்லாமல் அதிபர் டிரம்பை நோக்கி தமது கைத்தடியை கிரீன் அசைத்தார். அதிபர் உரையாற்றிக் கொண்டிருப்பதாகவும் இருக்கையில் அமரும்படியும் கிரீனுக்கு அமெரிக்க நாடாளுமன்ற நாயகர் மைக் ஜான்சன் உத்தரவிட்டார். ஆனால் கிரீன் அந்த உத்தரவை புறக்கணித்தார். இதையடுத்தே கிரீன் நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். தங்கம் கடத்தியதாக நடிகை ரன்யா ராவ் விமான நிலையத்தில் கைது, தங்கம் பறிமுதல். தங்க கடத்தலில் ஈடுபட்ட கன்னட நடிகை ரன்யா ராவ் பெங்களூர் அனைத்துலக விமான நிலையத்தில் கைதானார். முப்பத்தி இரண்டு வயதான இவர் பதினான்கு புள்ளி எட்டு கிலோ தங்கத்தை கடத்தி வந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் சிக்கமகளூரைச் சேர்ந்த ரன்யா ராவ் தமிழில் நடிகர் விக்ரம் பிரபு நடித்த வாகா திரைப்படத்தில் நடித்தவர். மேலும் தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்துள்ளார். அண்மையில் துபாய் சென்ற இவர் திங்கட்கிழமை இரவு எமிரேட்ஸ் விமானத்தில் பெங்களூரு திரும்பினார். அப்போது அனுமதிக்கப்பட்ட அளவை காட்டிலும் அவர் அதிக தங்க நகைகளை அணிந்திருப்பதைக் கண்ட அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்தது. இதையடுத்து அவரது உடைமைகளை சோதித்த போது பெண்களுக்கான ஒரு இடுப்பு பட்டையில் இருபத்தைந்து தங்கக் கட்டிகள் இருப்பதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து ரன்யா ராவ் மீது சட்டவிரோதமாக தங்கம் கடத்தி வந்ததாக வழக்கு பதிவாகியுள்ளது. அவர் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதுவரை எமது செய்திகளோடு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த செய்திகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.